ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்புறம் நாம் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கோம். இன்னைக்கு பதிவு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, காதல் தோல்வி அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். எனக்கா நிறைய பேர் லவ் பண்ணிவிட்டு முடிஞ்ச வரைக்கும் ஃபேமிலிக்கு தெரியாமல் லவ் பண்ணுறாங்க. லவ் பண்ணிவிட்டு ஃபேமிலியில் தெரிஞ்சு அது ஒரு பிரச்சனை என்ன பிறகு என்ன பண்ணுறேனாக்கா வேணான்னு சொல்லி பிரிஞ்சிடுறாங்க. இதே மாதிரி கேஸ் நிறையா வருது. அவங்களுக்காக தான் இந்த பதிவு நான் போடுறேன். தயவு செஞ்சு என்னன்னாக்கா, அதாவது ரெண்டு வேறு வேறு சமுதாயம் அப்படின்னு சொல்கிறீங்களா, அது வேறு வேறு ஜாதி, அதில் இருக்கிறவங்கள லவ் பண்ணுறீங்களா, தயவு செஞ்சு ஜாதி பிரச்சனை வராத அளவுக்கு பார்த்துங்க. ஏன்னா ரெண்டு சமுதாயத்தில் இதனால் பெரிய பெரிய பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது. அது என்ன சொல்கிறேன், அவங்கவுங்க சமுதாயத்தில் பாருங்கள், அடுத்தடுத்த சமுதாயத்தை பார்த்தீங்கன்னா அந்தந்த சமுதாயத்துலேருந்து உங்களுக்கு சம்மதம் வந்தால் பாருங்கள், சம்மதம் வரலன்னா தயவு செஞ்சு விட்டுடுங்க. இதனால் பல ஜாதிய பிரச்சனைகள் வருது. அதே போல் வந்து ஆணவ கொலைகள் நிறையா நடக்குது, நிறைய பிரச்சனைகள் வருது. இந்த மாதிரி விஷயத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துருங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு ஒரு உயிர் போகிறதுக்கு யாரும் காரணமாக இருக்காதீங்க. அது பரம்பரை பகையாகவும் அது கடைசியில் ஊர் பிரச்சனை, ஜாதி பிரச்சனை பெரிய லெவலில் போயிடுது. அது போலீஸ் அரசாங்கத்துக்கு பெரிய பிரச்சனை, தலைவலி ஏற்படுது. அந்த மாதிரி விஷயத்தை மட்டும் தயவு செஞ்சு யாரும் ஏற்படுத்தாதீங்க. ஏன்னா இது நிறையா இந்த மாதிரி நடந்திருக்கு, நிறைய விஷயங்கள் என் காதுக்கும் வந்திருக்கு, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அதே போலனாக்கா ரிலீஜியன் வேறு வேறு மதம், இப்போ முஸ்லீமும் ஒரு இந்து, ஒரு இந்து ஒரு கிறிஸ்டின் இப்படின்னு போதில் இந்த மாதிரி விஷயங்களையும் கொஞ்சம் பார்த்துருங்க. ஏன்னா இதில் மத பிரச்சனைகள்லாம் வர வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ எனக்கா ஒரு முஸ்லீம் பொண்ணையோ முஸ்லீம் பையனையோ கல்யாணம் பண்ணால் முடிஞ்சளவு அவங்க மதத்துக்கு தான் நம்மளை வந்து கன்வெர்ட் பண்ண பார்ப்பாங்க. ஒரு இந்துவாக இருக்கிறவங்க ஒரு முஸ்லீமை கல்யாணம் பண்ணால் முடிஞ்சளவுக்கு அவங்களுக்கு முஸ்லீமாக மாறுறதுக்கு தான் அதுக்கான நடவடிக்கை என்னவோ அதுக்கான விஷயங்களோ அதை தான் கன்வெர்ட் பண்ணுறதுக்கு அவங்க முயற்சி பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வந்து முஸ்லீம்லேருந்து ஹிந்துவாக மாற மாட்டாங்க. இது நிறையா நான் பார்த்துருக்கேன். நான் சொல்கிறேன்னு யாரும் தவறாக நினைக்க வேணாம், இது என்னோடய அனுபவம். அதே போல் ஒரு கிறிஸ்டியனாக மாறினா கூட அவங்களும் முடிஞ்சளவு ப்ரே பண்ணுறதுக்கு அவங்களும் கிறிஸ்டியனாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. சில பேர் என்னன்னாக்கா முடிஞ்சளவு கிறிஸ்டியனாக இருந்து ஹிந்துவாக மாறிப்பாங்க. சில பேர் முஸ்லீம்லாம் பல பிரச்சனைகளை தாண்டி ஹிந்துவை கல்யாணம் பண்ணால் ஹிந்துவாக கன்வெர்ட் ஆகிறதுக்கும் பல முயற்சிகள் தடைகள்லாம் தாண்டி வந்திருப்பாங்க. இதெல்லாம் நிறைய இடத்துல நான் பார்த்துருக்கேன். சில பேர் என்னன்னாக்கா எனக்கு தெரிஞ்சவங்களே முஸ்லீமாக ஹிந்துவாக இருந்து அவங்க பையன் முஸ்லீம் பொண்ணை கல்யாணம் பண்ணல, அவங்களும் ஃபேமிலியோட கன்வெர்ட் ஆகிட்டு அவங்க அந்த முஸ்லீமோட அந்த ரிலிஜியனோட ஃபார்மாலிட்டிஸு எதுவும் ஃபாலோ பண்ண முடியல, திரும்பவும் இந்து மதத்துக்கு தாய் மதத்துக்கு திரும்பிட்டாங்க. அதனால் பல பிரச்சனைகள் இது மாதிரி வருது. அந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்குங்க. ஜாதி பிரச்சனையும் வரக்கூடாது, மத பிரச்சனையும் வரக்கூடாது. அந்த மாதிரி சொந்த பொண்ணு இருக்கா, சொந்தத்தில் பொண்ணு இருக்கா, அத்தை பொண்ணு, மாமன் பொண்ணு, தாய் மாமன் பொண்ணு இந்த மாதிரி இருக்கா, இதை கல்யாணம் பண்ணுங்கள். இதனால் எந்த பிரச்சனையுமே கிடையாது. எனக்கா ஊருக்குள்ளே கூட முடிஞ்ச அளவுக்கு கல்யாணம் பண்ணிக்கோங்க. சொந்தத்துலேயே சொந்தத்தில் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு அவங்க உங்கள் சமுதாயத்திலேயே முடிஞ்ச அளவுக்கு பண்ணிக்கோங்க. அடுத்த சமுதாயத்தில் பண்ணி பிரச்சனை வராத அளவுக்கு பார்த்துக்குங்க. பிரச்சனை வந்ததுன்னா அது பின்விளைவுகள் மோசமாக இருக்குன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி விஷயத்தில் ஈடுபடாதீங்க. தயவு செஞ்சு லவ் பண்ணுறீங்களா, அந்த பையனே கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி கடைசி வரையும் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இருந்தாக்கா வீட்டில் பேரண்ட்ஸோட சம்மதம் கேளுங்க. உங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லி அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட பேச சொல்லுங்கள். இல்லை பிரச்சனைகள் இருக்குன்னா அதை முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணுங்க. ஏன்னா வளரும் தலைமுறைகள் அந்த எதிர்காலத்தில் என்ன பிரச்சனைகள் நடக்குங்கிறது தெரியாத அளவுக்கு லவ்ங்கிற விஷயத்தில் போய் அது பிரச்சனை வேறு வேறு மாதிரி போயிடுது. அந்த மாதிரி எதுலேயும் ஈடுபடாமல் இருந்துக்குங்க. இல்லைனாக்கா வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இல்லைனாக்கா நீங்கள் பார்க்குற பதிவு என்னன்னாக்கா காதல் தோல்வி. காதல் தோல்வினா லவ் பண்ணி விட்டுட்டு போகிறாங்க. ஒரு ஆணை பெண்ணு விட்டுட்டு போகிறதும், ஒரு பெண்ணை ஆண் விட்டு போகிறதும், இதுதான் காதல் தோல்விங்கிறது. ஒரு மேக்ஸிமம் ஒரு 3 மாதம், ஒரு வருஷம், 6 வருஷம் இந்த மாதிரி லவ்வெல்லாம் வந்துருக்கு. இது என்னக்கா அந்த வீட்டு குடும்ப சூழ்நிலை காரணமாகவோ இல்லை வேறு யாரையாவது லவ் பண்ணுற காரணமாகவோ பிரேக்கப் அப்படி இப்படி இந்த மாதிரி ஆகிடுது. இதனால் பல வலிகள் மனசில் வந்து அது ஆணுக்காக இருந்தாலும் பெண்ணுக்காக இருந்தாலும் வருது. அதனால் என்னக்கா இது வந்து அந்த லவ் வந்து உண்மையாக கடைசி வரையும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும், ஏன்னாக்கா ஒரு பொண்ணை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு இன்னொரு பையன் போகிறது, இன்னொரு பையனை விட்டு ஒரு பொண்ணு போகுது, காசுக்காக பணத்துக்காக இந்த உண்மையான காதலை புரிஞ்சிக்காமல் இருக்கிறாங்களே, அவங்களுக்காக தான் இந்த பதிவு. இந்த மாதிரி ஆளுங்க என்னன்னாக்கா உங்களை ஏமாற்றிட்டு போகிறாங்களா, அந்த ஏமாற்றிட்டு கடைசி வரையும் அவங்க போகக்கூடாது. நீங்கள் உண்மையாக நேசித்தவங்க உங்களுக்கு உண்மையாக கிடைக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவு நான் போட்டிருக்கேன். இந்த மை உங்களை கடைசி வரையும் அவங்க விட்டு போகாத அளவுக்கு இது பயன்படும். அதுக்கு தான் இந்த மையை நான் உங்களுக்கு பதிவில் போட்டிருக்கேன். மை வேணுங்கிற நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். மையோட விலை வந்து இது வந்து காதல் தோல்விக்காக மட்டும் 1500 ரூபா. எனக்கு இது வந்து கேரண்டி தரேன். 1 இயருக்கு இந்த மை வேலை செய்யும். அதே போல் வந்து ஒவ்வொரு மையும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் ஒவ்வொன்றும் விலை வந்து அந்த பதிவில் சொல்லியிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க. நீங்கள் இந்த மை இந்த ரேட்டுக்கு கொடுத்துருக்கீங்க, இந்த ரேட்டுக்கு கொடுத்துருக்கீங்கனாக்கா அது வந்து ஒவ்வொரு வருஷத்துக்கும் பொருளோட மூலப்பொருளோட விலை ஏறும்போது அப்போ இது பொருளோட விலையும் ஏறும். ஏன்னா வெளியில் வாங்கி தான் நான் செஞ்சு ரெடி பண்ணி கொடுக்குறேன். அதனால் எனக்கு மூலப்பொருளோட விலை ஏறதுனால நான் பொருளோட விலையை ஏற்றுற மாதிரி இருக்குது. தயவு செஞ்சு டைம் பாஸ் பண்ணுறதுக்கு எனக்கு யாரும் கால் பண்ணாதீங்க. நான் என்ன சொல்கிறேன், அப்புறம் நான் என்னுடைய நடவடிக்கை அது வேறு மாதிரி இருக்கும். நான் அப்புறம் ஏதாவது திட்டுற மாதிரி இருக்கும். தயவு செஞ்சு டைம் பாஸ்க்கு யாரும் கால் பண்ணாதீங்க. ஏன்னா அது எனக்கு பிடிக்காத விஷயம். கேட்டிங்களா பொருளோட விலை என்னன்னு சொல்லிட்டு இந்த பதிவில் சொல்கிறேன். மையோட விலை இது அப்படின்னு தான் சொல்கிறேன். ஏன்னா என் மையோட விலை என்ன, நீ எத்தனை நாள் அனுப்புவீங்க, எத்தனை நாள் கிடைக்கும், இதெல்லாம் 100 கேள்வி துருவி துருவி கேட்குறீங்க. கேட்டுட்டு கடைசியில் பணம் ரெடி பண்ணிட்டு அப்புறம் சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன். நீ பணத்தை ரெடி பண்ணிக்கிட்டு டீட்டெயிலை கேட்டு உடனே அனுப்புனாக்கா நான் டீட்டெயில் கொடுக்குறேன், உடனே பணத்தை அனுப்புவேன், கொரியர் அனுப்புவேன். இதில் ஒரு விஷயமே இல்லை. என்னன்னாக்கா இது 108 கேள்வி கேட்டு ஏன் டைம் வேஸ்ட்டு பண்ணி என்னுடைய பொழப்பை கெடுக்கிறதுக்கு, அதுக்கு நீங்கள் பணத்தை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு கேள்வி கேட்டுட்டு அதுக்கு வந்து என்னன்னாக்கா நான் விளக்கம் கொடுத்த பிறகு பணத்தை அனுப்புங்க.